ஸோ அதை அந்த பொண்ணுகிட்ட கேட்டேன், ஏன் ரெண்டு பேரும் பிடிச்ச அப்புறம் எல்லாம் ஓப்பனாக பேசி தானே பண்ணோம். நான் அந்த பொண்ணுகிட்ட எல்லாமே கேட்டேன், உங்கள் ஃபேமிலி பேக்ரவுண்ட் எப்படி இருக்குது, எங்களோடது கொஞ்சம் மிடில் கிளாஸ், எல்லா இப்போ ப்ராப்ளமே சொன்னேன். நான் கேட்ரிங் ஸ்டூடெண்ட், நீ மெடிக்கல் ஸ்டூடெண்ட், எல்லாம் இவ்வளோ இது இருக்குது. நான் சொன்னேன், இல்லை நான் எதுனாலும் நான் பார்த்துக்கிறேன், எனக்கு நீ உன் கூட இருந்தால் மட்டும் போதும் அப்படின்னு அவ்வளோ ஹோப் கொடுத்து எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாட்ட சொல்லி, அவ்வளோ
அந்த பொண்ணு டெய்லி மெசேஜ் பண்ணும் ஒய்ஃபுக்கு, ஆண்டி இதுமாரி எங்கள் அப்பாவே ஒத்துக்காட்டி கூட அங்கிள்கிட்ட சொல்லி நீங்கள் உங்கள் பையனை நீங்கள் தான் எனக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சி.
அம்மா கூட இல்லாட்டி நான் இப்பயே கூட ஓடி வந்துடுறேன், எனக்கு அவன் தான் முக்கியம். ஸோ ஈவன் நாங்கள் சண்டை போட்டு சின்ன சின்ன பிளாக் பண்ணால் கூட நைட் 1 o'clock 2 o'clock கூட அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி அவனை எடுக்க சொல்லுங்கள், எனக்கு அவன் இல்லாமல் இருக்க முடியாது, அவ்வளோ ஹோப் கொடுத்தாங்க. ஸோ அவங்க இந்த மாதிரி ஏமாத்துனது நான் மென்டலாக அஃபெக்ட் பண்ணுச்சு. ஸோ நான் ஒரு 1 மந்த் வந்து சைக்காலஜிக்கல் ப்ராப்ளமில் இருந்தேன்.
நான் என்ன கேட்குறேன், ஒருத்தர் அப்படி ஒரு நம்பிக்கை துரோகம் பண்றாங்கன்னா அவங்கள ஒதுக்கி தானே வைக்கணும். அதுக்காக உங்களையும் உங்க லைஃபையும்
நான் சொன்னேன் மேடம், அந்த பொண்ணு போனால் போயிட்டு போகிறா, நான் உனக்கு கேட்டரிங் முடிச்சு உனக்கு ஃபாரின் அனுப்பி விட்றேன், இல்லைன்னா வேற ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்டா, இல்லைன்னா நீ ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டீங்கன்னா ஒரு உயிர் போயிடும், இல்லைன்னா ஒரு 3 உயிர் போயிடும்டா.